Kabaddi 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 kabaddi.
Line number orange எல்லாரும்.
தம்பி கொஞ்சம் தூரம் வந்து தண்ணி வர பாரு.
Seven Brothers one. கட்ட போறடா. அடுத்த ரவுண்ட் செவன் பிரதர்ஸ் காட்பாடி அணியினரும் செவன் ஸ்டார் கோகுல் பிரதர்ஸ் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். 7 Tiger ஒரு வெற்றி புள்ளிகளும் செவன் பிரதர்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். Seven Brothers Katpadi 12 raid. வாழ்வா சாவா.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. ஏம்மா, அதுக்கு தான் சொன்னேன், கொஞ்சம் தூரமா வா, தூரமா, தூரமா. தப்பா, தப்பா.
7 Brothers காட்பாடி 5 வெற்றி புள்ளிகளும் 7 Tiger 1 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆடியன்ஸ், இப்ப சைடுல இருக்கிறவங்க தூரமா நில்லு. சைடுல இருக்கிறவங்க தூரமா நில்லு. பிளேயரால எந்த பிரச்சனையும் கிடையாது. வெளியே நின்று பார்க்கறவங்க தான் இப்ப சிக்கலே வருது.
சுரேஷ் இப்ப.
பின்னாடி தள்ளி நில்லுப்பா, பின்னாடி தள்ளி நில்லு. ஆகாஷ் உஷாரா பாரு, அந்த பக்கம் பாரு, லைன் பாரு.
7 வெற்றி புள்ளி 7 Tiger. பின்னாடி இருக்கிற பிளேயர் மேல டச் வெளியே எடுத்துருப்பா, லைன் கிராஸ் கொடுத்துருப்பா. புடிச்சு வெளியே எடுத்துரு. 7 Tiger 2, 7 Brothers 5. Third
ஆடுறா செம்ம.
கொஞ்சம் வழி விடுப்பா, 7 Tiger. பின்னாடி ஆளு லைன் போடுறாங்க, என்னப்பா நீங்க அப்படியே நிக்கிறீங்க?
அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். 6-3. இவ்வாட்டம் முடிய கடைசி 2 நிமிடங்கள் உள்ளது. இவ்வாட்டங்கள் முடிய கடைசி 2 நிமிடங்கள் உள்ளது. அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் 5 Star Gokul Brothers தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
Seven Brothers காட்பாடி அணியில் 6 வெற்றி புள்ளிகளும். Seven Brothers third raid. Seven Brothers Katpadi அணியினருக்கு தேர்ட் ரைடு.